தம்பி ராகுல், இதுதான்ப்பா உங்க அத்தை மீனாட்சி. ஆ சரிங்க மாமா. டேய் என்னடா மீனாட்சிங்கிறாரு? ஓ மாமியார் பேர் காமாட்சி தானே? எனக்கு தெரிஞ்சு இவங்க உங்க மாமியார் கூட பிறந்தவங்களா இருப்பாங்களோ? தெரியலடா, இருந்தாலும் இருக்கும். இரு நான் என்னன்னு கேட்குறேன். கேளு கேளு, ஆனால் மாட்டிக்காம கேளப்பா. எதையாச்சும் கேட்டு என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுறாத. சரி சரி இருடா கேட்குறேன். மாமா, அத்தை கூட பிறந்தவங்க யாராச்சும் இருக்காங்களா? ஏன்பா அப்படி கேட்குற? இல்லை மாமா, சும்மா தான் கேட்டேன்.
ஆமாப்பா, எனக்கு ஒரு அக்கா இருக்கா, அவ பேர் காமாட்சி. அவளும் இந்த ஊர் தான்.
ஓ அப்படியா அத்தை, சரி சரி, சும்மா தான் கேட்டேன் அத்தை, வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரிப்பா, இருக்கட்டும், இதில் என்ன இருக்கு?
டேய் ராகுலு, அப்போ உனக்கு ஜாக்பாட் தான்டா. அப்போ நீ உன் சின்ன அத்தையோட மனசில் இடம் பிடிச்சிட்டேன்னா உன் பெரிய அத்தைக்கிட்ட ஈஸியாக பேசிடலாம். ஒழுங்கா அவங்கக்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கோ. அவங்ககிட்ட நீ நல்ல பையன் மட்டும் பேர் எடுத்துட்ட அப்புறம் உன்னை யாராலையும் தடுக்க முடியாது. சத்யா சத்யாவுக்காக நீ அவங்க அம்மா கிட்ட நீ பேசிடலாம். அந்த விஷயம் எனக்கே தெரியும், நீ உன் வேலையை பாரு. நல்லது சொன்னா இப்போ எவன் கேட்குறான்? போ. தம்பி ராகுல், நீ என்னப்பா படிக்கிற? நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன் மாமா. அப்படியா, சரிப்பா. உங்கள் அம்மாவும் சொன்னா நீ காலேஜ் தான் படிக்கிறேன்னு. நான் தான் தெரியாம மறந்துட்டு கேட்டுட்டேன்.
டேய், இப்படியே பேசிகிட்டு இருந்தா எப்படி? வாடா போய் சாப்பிட்லாம். உனக்காக நான் நிறைய சமைச்சு வச்சிருக்கேன், உனக்கு பிடிச்சதா? வா போய் சாப்பிட்லாம்.
ஆமாம் மச்சான், உங்கள் அக்கா உங்களுக்காக விதவிதமாக சமைச்சு வச்சிருக்கா. போய் நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கோங்க. ஐயோ மாமா, சின்ன வயசுல இவ தான் எங்கள் வீட்டில் சமைச்சு போடுறேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் அலப்பறை பண்ணிட்டு இருப்பா. அப்பயே இவ சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாது மனுஷன். இப்போ எப்படி சமைக்கிறாளோ, நீங்கள் எல்லாம் எப்படி சாப்பிட்றீங்களோ தெரியல. சரிடா, நல்ல ஃபேமிலி. என்ன ராகுலோட மாமா அவங்க அம்மாவை இப்படி டேமேஜ் பண்ணுறாரு? இதனால தான் ராகுல் நம்மளை ஒரு நாள் கூட வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட மாட்டேங்கிறானோ? இருக்கும், நானும் என் ஃப்ரெண்டு தானே, அதனால என் உசுரை காப்பாற்றுவோன்னு அவனுக்கு கொஞ்சம் எண்ணம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் வீட்டில் சாப்பிட கூப்பிடாம இருந்திருக்கா. நல்ல வேலை இந்த வீட்டில் நான் சாப்பிட்ருந்தேன், நான் என்னத்துக்கு ஆகுறது? ராகுலோட அப்பாவும் மாமாவுமே அவங்க அம்மாவை இப்படி பேசுகிறாங்களே, அப்பா அந்த சமையல் எப்படி இருக்கும்? எப்பா நினச்சி பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. எனக்கு இந்த வீட்டில் ஒரு ஒரு கை சாப்பாடு கூட வேணாம்ப்பா.
எதுக்காக இப்போ ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? நான் எவ்வளோ நல்லா சமைப்பேன் தெரியுமா? உங்கள் ரெண்டு பேருக்குமே என் சாப்பாடோட அருமை தெரியலை. ம், எதுக்கு தான் இப்படி பேசுகிறீங்களோ? நான் நீ வருவன்னு எவ்வளோ ஆசை ஆசையாக சமைச்சேன் தெரியுமாடா? நீயும் சேர்ந்துட்டு இப்படி பேசுகிற.
உன் தம்பி உண்மையை சொல்றாரு, அதுக்கு எதுக்கு நீ அவர் மேல கோவப்படுற?
இங்கே பாருங்க, இதெல்லாம் உங்களால் தான். அவன் வந்தப்ப என்கிட்ட ஒழுங்காக தான் சொல்லிட்டு இருந்தான் நான் சாப்பிட்றேன்னு. உங்களால் தான் பாருங்க இப்போ அவனும் சேர்ந்து கிண்டல் பண்ணிட்டு சாப்பிட வர மாட்டேங்கிறான். எதுக்கு இப்படி பண்ணுறீங்க? நான் எவ்வளோ நல்லா சமைச்சு போடுவேன். நான் தானே உங்களுக்கு முதல்ல சமைச்சு போட்டுட்ருக்கேன். எதுக்கு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க?
ஆமாம்மா ஆமா, உன் சமையலை பத்தி நாங்க இனிமே குறையே சொல்ல மாட்டோம், விடு. ஏன் இப்படி கோவப்படுற?
அக்கா.
உனக்கு என்னடா, உன்னையும் சாப்பிட மாட்டேன் என் சாப்பாடை? நான் எவ்வளோ நல்லா சமைப்பேன் தெரியுமா? என் சாப்பாடு சாப்பிட்றதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். சும்மா இப்படி என் சாப்பாடை குறை சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. என்னை விட நீ நல்லா சமைச்சிருவியா? இல்லை உங்கள் மாமா தான் சமைச்சிருவாரா? என்னை மாதிரி யாராலும் இந்த உலகத்திலே சமைக்க முடியாது. நான் சமைக்கிற வாடகைக்கு இந்த ஊரில் இருக்க எல்லாரும் வந்து எங்கள் வீட்டு வாசலில் நிற்பாங்க தெரியுமா? அவ்வளோ சூப்பராக சமைப்பேன் நான்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சூப்பராக தான் சமைப்பேன். எதுக்கு இந்த ஊரில் இருக்க எல்லாரும் வந்து உங்கள் வீட்டு வாசலில் நிற்பாங்க? காரி துப்புறதுக்கா?
இப்போ நீ சாப்பிட வர்றியா வரலையா? சும்மா என்னை எப்படி கிண்டல் பண்ணிட்டு இருக்காத. சாப்பிட்டு போய் ரெஸ்ட் எடுங்க கொஞ்ச நேரத்துக்கு.
அப்படியே டாபிக்கை மாத்திட்டாளா? இவளை பத்தி யாராச்சும் குறை சொன்னா அப்படியே மாத்திடுவா. என்னமோ அக்காவும் தம்பியும் ரொம்ப நாள் சென்று பாத்துக்கிறாங்க, பேசிட்டு இருக்கட்டும். நம்ம எதுவும் ஊடால புகுந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
ஆமாக்கா ஆமாக்கா, போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. நான் கொஞ்சம் நேரம் சென்று சாப்பிட்டுக்கிறேன். இப்போ நான் போய் ரெஸ்ட் எடுக்கவா? ஏன்னா காலையில் வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தோம், நேரம் ஆயிடுச்சுன்னு. நான் மத்தியானத்துக்கு சாப்பிட்றேன். இப்போ நாங்கள் போய் ரெஸ்ட் எடுக்கிறோம்.
ஆ சரி, போய் ரெஸ்ட் எடுப்போ.
சரிக்கா, மாடியில் தானே எங்கள் ரூமு?
ஆமாண்டா, மாடியில் தான் உனக்கு ரூம் வச்சிருக்கு. அதில் கொஞ்சம் இப்போ க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். எதுக்கும் நீ கொஞ்சம் பார்த்துக்கோ. ஏதாச்சும் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்தால் சொல்லு, நான் வந்து மிச்சத்தை க்ளீன் பண்ணி தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாச்சும் சுத்தம் பண்ணணும்னா நாங்களே பார்த்துக்குவோம். நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத. நான் ரூமுக்கு போகிறேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது.
ஆ சரி சரி, நீ ரூமுக்கு போ.
சரி மீனாட்சி, நான் முன்னாடி ரூமுக்கு போகிறேன். நீ எங்கள் அக்கா கிட்ட என்ன ஏதுன்னு ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு மேலே வா.
இங்கே பாருங்க, என்னாலலாம் உங்கள் அக்கா கிட்ட பேச முடியாது. ஏதாச்சும் பேசினாலே உங்கள் அக்கா என்னை திட்ட தான் செய்வாங்க. எனக்கு பயமாக இருக்குது. நானும் பின்னாடியே வந்துடுறேன். பேசாமல் என்னையும் சேர்த்து மேலே கூட்டிகிட்டு போங்க.
இங்கே பாரு, எங்கள் அக்கா ரொம்ப நல்லவ, அப்படியெல்லாம் உன்னை எதுவும் திட்டமாட்டா. வா, நீ ஏதாச்சும் ரெண்டு வார்த்தை பேசிட்டு மேலே வா. வந்ததுலேருந்து எங்கள் அக்காட்ட நீ எதுவுமே பேசலை, அவள் என்ன நினப்பா? ஏதாச்சும் ஒரு ரெண்டு வார்த்தை நல்லா இருக்கீங்களா அப்படி மட்டும் கேட்டுட்டு கூட வா. நான் முன்னாடி மேலே போகிறேன்.
இங்கே பாருங்க, நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் நினைக்காதீங்க. எனக்கும் கோவம் வந்துடும். நீங்களே ரொம்ப நாள் சென்று இப்போ உங்கள் அக்காவை பார்க்குறீங்கன்றனால தான் நானும் பேசாமல் இருக்கேன். சும்மா எதையாச்சும் பேச சொல்லி தூண்டி விட்டுட்டு இருக்காதீங்க. அமைதியாக வாங்க, நானும் உங்கள் கூட வரேன், மேலே போவோம்.
சும்மா கேட்டுட்டு வாமா, அவ என்ன நினப்பா? ரொம்ப நாள் சென்று வந்திருக்கா, நம்மக்கிட்ட என்ன ஏதுன்னு ஒன்றுமே பேசாமல் இருக்காளே அப்படின்னு நினைக்க மாட்டாளா? ஒரு நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு வரல உனக்கு என்ன செய்யுது? பேசாமல் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு வா, நான் முன்னாடி போகிறேன்.
ஏங்க இந்த மனுஷனை திருத்தவே முடியாது. எத்தனை தடவை சொல்கிறேன், காதுலயே வாங்காமல் போயிட்டு இருக்காரு பாரு.
சரிக்கா, அப்போ நான் மேலே போகிறேன்.
ஆ சரி சரி, போ போ. உனக்கு எப்போ பசிச்சாலும் சொல்லு, நான் சாப்பாடு போட்டு தரேன்.
ஆ சரிக்கா, எனக்கு பசிச்சா நானே கீழே இறங்கி வந்துடுவேன். கொஞ்ச நேரம் போய் படுத்துட்டு வரேன். கொஞ்ச நேரம் தூங்கணும் போல் இருக்குது. நான் கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்க போகிறேன். அப்புறமா கீழே இறங்கி வரேன்.
ஆ சரி சரி, போ போ. ஏய் வாடா, நம்மளும் போவோம் அப்பா கூடவே. ஐயோ அம்மா பேய், மூஞ்சியை மாற்றி தொல்லை எலிவாளு. ஏன் இப்படி வைக்கிற? இங்கே இருக்கவங்க எல்லாரும் பயப்பட போகிறாங்க. பல்ல பாரு ஈன்னு. போடா, உனக்கு பொறாம. நான் பாரு இப்படியே தான் வந்து அத்தை கிட்ட நான் மாடிக்கு போயிட்டு அத்தை அப்படின்னு சொல்ல போறேன். பா, உனக்கு என்ன வந்துச்சு? எப்பா எனக்கெல்லாம் பயமா இருக்குப்பா. நானும் உன் பக்கமே திரும்ப மாட்டேன் பாரு. இப்படியே திரும்பி அத்தைக்கிட்ட மேலே போறேன்னு சொல்லிட்டு ஓடிட போறேன். போடா, உனக்கு பொறாம, என்ன மாதிரி உனக்கு மூஞ்சி இல்லை பல்லு இல்லைன்னு. போடா. ஐயோ, இதுக்கு மேலே திரும்பி இருந்தேன்னா அவ்வளோதான், என் ஜோலியே முடிஞ்சிடும். நான் அங்கிட்டு திரும்பிடுறேன்ப்பா. நீ அம்மா, நான் அத்தைகிட்ட சொல்லிட்டு மேலே போக போகிறேன்ப்பா. அத்தை நானும் மேலே போகிறேன். ஆ போப்பா தம்பி, நீயும் போ. ஏன் இந்த பையன் பயந்த மாதிரி மூஞ்சி வச்சுட்டு போகிறான்? என்னாச்சு? அத்தை எம்மா பல்ல பாரு, எவ்வளோ பயமாக இருக்கு. இதனால தான் அந்த பையன் பயந்துருப்பானோ இருக்கும். இவ்வளோ பெரிய ஆள், எனக்கே பயமாக இருக்கு. பாவம் சின்ன பையன் தானே, அதான் பயந்துருப்பான். ஆ என்னம்மா விஷயம் சொல்லு. நானும் மேலே போகிறேன். மேலே போயிட்டு வரட்டுமா? ஆ போம்மா போ, நீ மேலே போ. அத்தைய அழகுல மயங்கிட்டாங்க போல, <laughs> அதான் வச்ச கண்ணு வாங்காம பார்க்குறாங்க. சரி நான் மேலே போயிட்டு வரேன் அத்தை. சரி சரி போயிட்டு வாமா, போயிட்டு வா. அண்ணே கொஞ்சம் தள்ளுங்க.
அம்மா போம்மா, போ போ போ.
எல்லாருக்கும் என்னை பார்த்த உடனே இவ்வளோ அழகான பொண்ணான்னு தோணுது போல. என்ன பண்ண, நான் பிறந்தப்பலேருந்தே அழகுதானே.
எம்மா எவ்வளோ கொடூரமான பல்லு. டேய் ராகுலு,
என்னடா உனக்கு பிரச்சனை?
டேய் இப்போ ஒரு பல்லு மூஞ்சி போச்சே, யாரா அந்த பொண்ணு?
எங்கள் மாமாவோட மகடா.
ஒருவேளை சத்யா சிரிச்சாலும் இப்படிதான் இருக்குமோ?
என்ன சொன்ன?
இல்லடா, சத்யாவோட அம்மாவும் இவங்களும் ஒரே மாதிரி இருக்காங்கல்ல, அப்ப சத்யாவோட தங்கச்சியும் சத்யாவும் சிரிச்சாலும் ஒரே மாதிரி தானே இருக்கும். எப்பா இந்த பிள்ளைய பார்க்க முடியலடா. பேசாம நீ சத்யா லவ் பண்றதை விட்டுரு, அதுதான் உனக்கு நல்லது. ஒரு நாள் இந்த பிள்ளை சிரிச்சதை பார்த்ததுக்கே மயக்கம் வருது. உங்க அத்தைக்கும் மாமாக்கும் அவார்டு தான்டா கொடுக்கணும்.
டேய், எதுக்கடா இப்போ நடிச்ச? ஏண்டா குடும்பமாக சேர்ந்து என்னை கொல்ல பார்க்கலாம்னு நினைக்கிறீங்களா? அந்த பிள்ளை என்னன்னா மூஞ்சியை காமிச்சு பயமுறுத்தி என்னை மயக்கம் போட வைக்க பார்க்குது. நீ என்னன்னா அடிக்கிற. என்னதாண்டா நினச்சிட்டு இருக்கீங்க? இங்கே பாரு, பார்க்கறதுக்கு அந்த பிள்ளை அப்படி இருந்தா அதோட நிப்பாட்டு. நீ எதுக்கு என் சத்யாவெல்லாம் சொல்கிற? அவளாம் பார்க்க அப்படி இருக்க மாட்டா. ஏண்டா அதை வாயில சொல்ல மாட்டியா? அடிச்சுட்டு தான் சொல்லுவியாக்கும். அப்புறம் நீ ஓவரா பேசுகிற. அதுக்கு ஒரு விளக்கம் வேற. சத்யாவோட அம்மா எப்படி இருக்காங்க, இவங்களும் அதே மாதிரி இருக்காங்க. அப்போ இவங்க பொண்ணு சிரிக்கிற மாதிரி தானே சத்யா சிரிப்பா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க. இப்படிலாம் பேசினா எனக்கு பிடிக்காது. இன்னையோட நிப்பாட்டிக்கோ. அட போடா பைத்தியக்காரா, இதே என் வாயில சொல்ல மாட்டியா நீ? எதுக்குடா அடிச்ச? உங்க அத்தை பொண்ணை பார்த்து எனக்கு கண்ணு வலிக்குது, இதில் நீ அடிச்சு கன்னத்தை வேற வலிக்க வச்சுட்ட. போடா. நீ எதுக்குடா அப்படி பேசுற? நீ பேசுறனால தானே எனக்கு கோவம் நான் அவனை அடித்தேன். சரி சரி, சாரி, மன்னிச்சுக்கோ. ஆமாம், சாரி பூரின்னுக்கிட்டு போடா அங்கிட்டு. சரி வா, எல்லாரும் போயிட்டாங்கல்ல, நம்மளும் நம்ம ரூமுக்கு போவோம். இங்கே நின்று என்ன பண்ணுறது? எப்படியும் தெரிஞ்சு போச்சு இவங்க தான் என் சின்ன மாமியார்னு. ஏதாச்சும் யோசிப்போம். யோசிச்சு இவங்க மனசில் எப்படி இடம் பிடிக்கணும்னு பார்க்கலாம். வா போவோம். எப்பா உன் குடும்பத்து சவகாசமே வேணாம்ப்பா, வா மேலே மொத போவோம். சரி சரி போ. சரி, எனக்கும் வெளியே போகிற வேலை ஒன்று இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
எதுக்கு நீ இப்போ பேய் அடிச்ச மாதிரி இருக்க?
ஏங்க, அந்த புள்ள பல்ல பார்த்தனா கொஞ்சம் பயந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
<laughs> இதுக்கெல்லாம் யாராச்சும் பயப்படுவாங்களா? சரி நான் போயிட்டு வரேன், நீ இரு.
ஆ சரி சரி, போயிட்டு வாங்க.
சரி நீ மூஞ்சியை மாத்து. அந்த பிள்ளையோட அம்மா இங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க, ஏதாச்சும் நினைக்க போறாங்க.
நினச்சா நினைக்கட்டும் போங்கங்க, நானே பயத்தில் இருக்கேன்.
சரி நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டேன், என்ன பண்ணி தொலை, நான் போயிட்டு வரேன்.
ம் ம்.
சரிம்மா தங்கச்சி, எனக்கு வெளியே போகிற வேலை ஒன்று இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிண்ணே, நீங்கள் போயிட்டு வாங்க. எப்பா, இனிமேல் அந்த புள்ள மூஞ்சியை சிரிக்கும் போது மட்டும் பாத்திரவே கூடாது. நைட்டு எப்படி தூங்க போகிறனோ, இப்படி பயமுறுத்தி விட்டுட்டு போயிடுச்சே ஒரே நிமிஷத்தில். ம், இவளை பார்த்தா தான் எனக்கு கோவமாகவே வருது. ஒன்றும் தெரியாத என் தம்பியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறேன்ற பேரில் இத்தனை வருஷமாக எங்கள் வீட்டிலேருந்து பிரித்து வச்சுட்டா. எனக்கு இவளை பார்த்தாலே கோவமாக தான் வருது. சரி அண்ணி, நானும் மேலே போயிட்டு வரேன். உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? நீ எப்படி என்கிட்ட வந்து பேசுகிற? அறிவே இல்லையா உனக்கெல்லாம்? இப்போ எதுக்கு தேவையில்லாம பேசுகிறீங்க? நானா உங்கள் வீட்டுக்கு வந்தேன்? நீங்கள் தானே ஃபோன் போட்டு உங்கள் தம்பிக்கிட்ட குடும்பத்தோடு கூட்டிகிட்டு வான்னு சொல்லியிருக்கீங்க, அதனால தானே வந்தேன். நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் இங்கே வரவே வேணான்னு இருந்தேன். எதுக்கு தேவையில்லாமல் எங்களை அப்புறம் கூப்பிட்டீங்க? நான் என் தம்பியை அவன் பிள்ளைகளை கூட்டிகிட்டு தான் வர சொன்னேன், ஒன்றே ஒன்றும் கூட்டிகிட்டு வர சொல்லலை. அப்போ சரி, இப்போவே உங்கள் தம்பியை கூப்பிடுங்க. நான் இல்லாத இடத்துல அவரும் இருக்க மாட்டார். கூப்பிட்டுட்டு நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். நாங்கள் என்னமோ வீடு இல்லாமல் இங்கே வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க.
இங்கே பாரு, நீயெல்லாம் இவ்வளோ சவுண்டு போடக்கூடாது. எங்களுக்கு இருக்க வசதிக்கு நாங்கள் பெரிய வீட்டிலேருந்து பொண்ணாக பார்த்து எடுத்தால் என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருந்துருப்போம். இந்நேரம் என் தம்பி என்னை விட்டு பிரிஞ்சிருக்கவே மாட்டான். பதினஞ்சு வருஷமாக என் தம்பி என் கண்ணிலே காட்டாமல் இருந்துட்டேல நீ. நானும் தான் எங்கள் வீட்டிலேருந்து பிரிஞ்சிருந்தேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் தான் வருத்தம். என்னமோ நீங்கள் மட்டும் பிரிஞ்சிருந்த மாதிரி ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க. இங்கே பாரு, உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் நாங்களும் ஒன்றா. எங்கள் தம்பியை நாங்கள் சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்த்தோம் தெரியுமா? ராஜா மாதிரி வளர்ந்தவன். உன்னால் அவன் வெளிநாட்டில் போய் யாருமே இல்லாதவன் மாதிரி கஷ்டப்பட்டிருக்கான் பதினஞ்சு வருஷமாக. சொந்த பந்தங்கள் நாங்கள் இருந்தும் நாங்கள் இல்லாத மாதிரி தனியாக இருந்திருக்கான். அப்போ நீ உங்கள் வீட்டில் இருக்கவங்க பிரிஞ்சிருந்தது பெருசா, எங் நாங்கள் என் தம்பியை பிரிஞ்சிருந்தது பெருசா? இங்கே பாருங்க அண்ணி, சொந்த பந்தங்கள் தான் பெருசு. இந்த காசு இந்த காசு இருக்கனால நீங்கள் நல்லா வளர்த்தீங்க அப்படிங்கிறதுக்காகலாம் நீங்கள் பிரிஞ்சிருந்தது தான் பெருசுன்னு தான் சொல்ல முடியாது. எங்கள் வீட்டில் காசு பணம் கம்மியாக இருந்தாலும் ஆசை பாசங்கள் பெருசு. அவங்களும் என்னை நல்லா தான் வளர்த்தாங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் தான் மனசு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? ஆமாம், கஷ்டப்பட்டாங்க, நல்லா கஷ்டப்பட்டாங்க. எங்களை விட ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டாங்க அவங்க. இங்கே பாரு, எனக்கு ஒன்றும் பேசவே விருப்பம் இல்லை. என் மூஞ்சில நீ முழிக்காத. நீ எப்பயாச்சும் என்கிட்ட பேசணும்னு கூட நினச்சிடாத இனிமே. ஆமாம், எனக்கு மட்டும் உங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசை பாருங்க. எல்லாம் உங்கள் தம்பியை சொல்லணும். நான் பாட்டுக்கு வீட்டில் இருப்பேன்னு சொன்னேன். வா எங்கள் அக்கா தான் கூப்பிட்டான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ எனக்கு இங்கே அசிங்கம்லாம் தேவையா? நான் பாட்டுக்கு எங்கள் வீட்டில் இருந்திருப்பேன். இருந்திருக்க வேண்டியதானே? யார் இப்போ உன்னை கூப்பிட்டா? சரி வந்தேன் வந்தேன்னு அமைதியாக இருக்க வேண்டியதானே? எதுக்கு என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க மேலே போகிறேன் கீழே போகிறேன்னு? என்கிட்டலாம் நீ பேசுகிற வேலையை வச்சுக்காத. அவளையெல்லாம் திருத்தவே முடியாது. நான் போய் மொதல் அவர்கிட்ட என்னன்னு பேசுகிறேன். இங்கே பாரு, இத்தனை வருஷம் சேர்த்து இப்போதான் என் தம்பி இங்கே வந்திருக்கான். சும்மா உடனே அவனை இங்கேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்காத. அவன் ஒரு ரெண்டு நாள் நாள் இங்கே இருக்கட்டும். போய் உடனே நீ நீலி கண்ணீர் வரிச்சு அவனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடாத. தேவையில்லாமலே என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு எனக்கும் தெரியும். மொதல் நீங்கள் தள்ளுங்க. பணம் இருக்குன்னு ரொம்ப இதான் பண்ணிக்கிறா. இவெல்லாம் ஒரு பொம்பளையா? ம், எனக்கு இவளை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது. இவளை எதுக்கு இவன் கூட்டிகிட்டு வந்தான்? அவனும் பிள்ளைகள் மட்டும் வந்திருக்கலாம்ல. ச்சே, இவட்ட பேசினாலே கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு தலைவலி தான் வந்துடுது. இப்படி தான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போயிட்டான் இவ கூட சேர்ந்து. எதுக்கு தான் இந்த பையன் இப்படி பண்ணுறானோ தெரியல. எப்படி இருந்தவன் வீட்டில் இப்போ எப்படி இருக்கான்? ச்சே, நினச்சாலே மனசு கஷ்டமாக இருக்குது.